பவுண்டரி லைன் கேட்ச் விதி ஐசிசி அதிரடி மாற்றம். இனி எல்லைக்கோட்டில் சாகசம் எல்லாம் செய்ய முடியாது. சிக்சர்கள் தடுப்பதற்கு பல முயற்சிகளை பவுண்டரி லைனில் வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் முக்கியமானது ஒன்று பன்னி ஹாப் என்றும் கேட்ச் வகை. அதாவது பந்தை பிடிக்க முயலும் போது அது சிக்சர் லைனை நாம் தாண்டி சென்று விடுவோம் என வீரர்கள் நினைத்து பந்தை களத்திற்குள் தூக்கி எறிந்து விடுவார்கள். அப்போது மீண்டும் களத்திற்கு வந்து கேட்ச் பிடிப்பார்கள். இந்த முறையில் தற்போது அதிக அளவு கேட்ச்கள் பிடிக்கப்பட்டு வருகிறது. இது கிரிக்கெட்டுக்கு புதிய திருப்பு முனையாகவே அமைந்துள்ளது. ஆனால் இதில் சில தவறுகளும் நிகழ்வதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதாவது இந்த மாதிரி கேட்சை பிடிக்கும்போது வீரர்கள் ஒரே கேட்சை பிடிப்பதற்காக பல முறை பவுண்டரி லைனுக்கு வெளியே சென்றுவிட்டு பந்தை களத்திற்குள் தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் கேட்ச் பிடிப்பதாக கூறப்படுகிறது. இப்படித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற பிபிஎல் தொடரில் சில்க் என்ற வீரர் அடித்த பந்தை பிடித்த வீரர் மைக்கேல் நேசர் களத்திற்கு வெளியே இரண்டு முறை சென்று பந்தை தூக்கி எறிந்து கேட்சை நிறைவு செய்தார். தற்போது இந்த புதிய விதியின் மூலம் இந்த வகையான கேட்ச் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது புதிய விதிப்படி கேட்சை பிடிக்கும் வீரர் எல்லைக்கோட்டை ஒரு முறை மட்டுமே தாண்டி பந்தை தூக்கி எறிய வேண்டும். ஒரே கேட்சில் இரண்டாவது முறையும் இதே செய்தால் இது சிக்ஸராக அறிவிக்கப்படும். அதாவது ஒரு முறை மட்டுமே பவுண்டரி லைனை தாண்டி அந்தரத்தில் பந்தை பிடித்து மைதானத்திற்கு உள்ளே தூக்கி போட வேண்டும். அதே கேட்சில் இரண்டாவது முறையாக மைதானத்துக்கு வெளியே சென்றுவிட்டால் அது சிக்ஸராக கருதப்படும். இதே போன்று முதல் வீரர் தூக்கி போடும் பந்தை இரண்டாவது வீரர் களத்திற்கு பிடிக்கும் போது பந்தை எறிந்த முதல் வீரர் மைதானத்திற்குள் வந்துவிட வேண்டும். இந்த புதிய விதி வரும் பதினேழாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.